E P F O குறித்து சில முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. ஸோ இது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிறத பத்தி முழுசா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. இனி ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு இல்லை ரூபாய் பதினைந்தாயிரம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. புதிய பென்ஷன் ரூல்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. இதற்கான லிமிட், வயது, கிளைம் என மூன்று முக்கிய மாற்றங்கள் குறித்தும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். E P F O என்கிற ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் ஆனது இந்தியா முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான பங்களிப்பாளர்களுக்கு ஓய்வூதிய அணுகல் மற்றும் ஓய்வூதியத்தை அணுகுவதற்கான வசதியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு மூன்று முக்கியமான மாற்றங்களை செயல்படுத்தியுள்ளது. இந்த மூன்று புதிய மாற்றங்களுமே ஓய்வூதிய நிர்வாகத்தை நவீனமயமாக்குவதற்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கான சலுகைகளை அதிகரிப்பதற்கும் E P F O விதிகளின் new E P F O rules twenty twenty five கீழ் என்னென்ன மாற்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன என்பதை பத்தின விவரங்களை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். பென்ஷன் லிமிட் அதிகரிப்பு, அதாவது இன்க்ரீஸ்ட் பென்ஷன் லிமிட் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. உச்ச நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் இ பி எஸ் கீழ் அதிகபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறிலிருந்து ரூபாய் பதினைந்தாயிரமாக இரட்டிப்பாக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை குறைந்த வரம்பால் கட்டுப்படுத்தப்பட்ட உயர் வருமானம் கொண்ட ஊழியர்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவதாக, முன்கூட்டியே ஓய்வூதியம் திரும்ப பெறுவதற்கான வயது வரம்பில் மாற்றம், early pension withdrawal age limit அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பி எஃப் மெம்பர்கள் இப்போது ஐம்பது வயதில் இருந்து ஓய்வூதியத்தை பெற தொடங்கலாம். நினைவூட்டும் வண்ணம் இதற்காக முந்தைய வரம்பு ஐம்பத்தி எட்டு வயதாக இருந்தது. இருப்பினும் முன்கூட்டியே பணத்தை திரும்ப பெறுவதை தேர்ந்தெடுப்பது ஓய்வூதிய தொகையை குறைக்க வழிவகுக்கும் என்பதை நினைவில் கொள்ளவும். புதிய விதியின் கீழ் பங்களிப்பாளர்கள் தங்கள் தகுதியான இ பி எஃப் பேலன்ஸில் நூறு சதவீதம் வரை திரும்ப பெறலாம். இதில் ஊழியர் மற்றும் முதலாளியின் பங்களிப்புகளும் அடங்கும். மூன்றாவது முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா முழுமையான டிஜிட்டல் ஓய்வூதிய கோரிக்கைகள், அதாவது ஃபுல்லி டிஜிட்டல் பென்ஷன் கிளைம்ஸ் அப்படின்னு சொல்வாங்க.
ஓய்வூதிய செயல்முறையை நெறிப்படுத்தும் நோக்கத்தின் கீழ் E P F O ஆனது அதன் சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கி உள்ளது. இதன் கீழ் ஓய்வூதியதாரர்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை முழுமையாக ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம் மற்றும் கண்காணிக்கலாம். இதற்காக C P P S என்கிற மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறை சென்ட்ரலைஸ்ட் பென்ஷன் பேமெண்ட் சிஸ்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது P P O என்கிற ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதிய கட்டண ஆணை பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் எந்த வங்கி கிளையிலிருந்தும் பணம் பெற உதவுகிறது. மேற்குறிப்பிட்டுள்ள மூன்று சீர்திருத்தங்களுமே பென்ஷன் தொடர்பான வெளிப்படைத்தன்மை மற்றும் பென்ஷன் அணுகலை எளிதாக்குவதை நோக்கிய குறிப்பிடத்தக்க மாற்றத்தை குறிக்கின்றன. மேலும் பங்களிப்பாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் சலுகைகளை மிகவும் திறமையாக நிர்வகிக்க முடியும் என்பதையும் உறுதி செய்கின்றன. E P F O தரவுகளின்படி இந்த அமைப்பு இந்தியா முழுவதும் ஆறு கோடிக்கும் மேற்பட்ட செயலில் உள்ள உறுப்பினர்களுக்கு தொடர்ந்து சேவை செய்து வருகிறது. டிஜிட்டல் டூல்களை செயல்படுத்துதல் மற்றும் அதிகரித்த ஓய்வூதிய சலுகைகள் மூலம் மேற்கண்ட புதிய மாற்றங்கள் ஆனது இந்தியாவின் பணியாளர்களுக்கு மிகவும் ரெஸ்பான்சிவான மற்றும் உள்ளடக்கிய ஓய்வூதிய முறையை வழங்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். முன்னதாக இந்த புதிய விதிகள் அறிவிக்கப்பட்டதும் குழப்பம் காரணமாக பலரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இருந்தனர். பின்னர் எழுபத்தி ஐந்து சதவீதம் பணத்தை எடுக்க எவ்வளவு காலம் ஆகும், நூறு சதவீதம் பணத்தை எடுக்க எவ்வளவு காலம் ஆகும் என்று விளக்கம் அளித்தது. E P F O ஆனது நிலைமையை சரி செய்தது. வேலையின்மையின் போது வருங்கால வைப்பு நிதியை முன்கூட்டியே ஃபைனல் செட்டில்மெண்ட் ஆக பெறுவதற்கு குறைந்தபட்ச காலத்தை ஏற்கனவே உள்ள இரண்டு மாதங்களிலிருந்து பனிரெண்டு மாதங்களாகவும், இறுதி ஓய்வூதியத்தை திரும்ப பெறுவதற்கான குறைந்தபட்ச காலத்தை இரண்டு மாதங்களிலிருந்து முப்பத்தி ஆறு மாதங்களாகவும் அதிகரிப்பதாக E P F O அறிவித்திருந்தது. குறிப்பாக வேலையின்மையின் போது பி எஃப் பணத்தை எடுக்க பனிரெண்டு மாதங்கள் காத்திருக்க வேண்டுமா என்று பி எஃப் தாரர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அவர்களுக்கு இந்த புதிய விதியை குறித்து E P F O விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி ஒரு உறுப்பினரின் எழுபத்தி ஐந்து சதவீத தொகையை வேலை விட்டு வெளியேறிய உடனேயே திரும்ப பெறலாம் என்றும், ஒரு வருடம் வேலை இல்லாமல் இருந்த பிறகு முழு தொகையையும் திரும்ப பெறலாம் என்றும் E P F O விளக்கம் அளித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் இருபத்தி ஒன்று மாத நிலுவைத் தொகை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் வெளியாகியுள்ள புதிய அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் பல புதிய வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பல நலத்திட்டங்களை செயல்படுத்துகிறது. இருப்பினும் திமுக அரசு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாததால் அரசு ஊழியர்கள் அதிருப்தியில் உள்ளனர். பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்திட வேண்டும், சரண் விடுப்பு சலுகை மீண்டும் வழங்கிட வேண்டும், தமிழ்நாடு அரசு அலுவலர்களுக்கு வழங்கிய ஏழாவது ஊதியக்குழு நிர்ணயத்தில் இருபத்தி ஒன்று மாத நிலுவைத் தொகையினை பணியாளர்களுக்கு வழங்காமல் நிலுவையாக உள்ளதால் அதனை விடுவித்து இருபத்தி ஒன்று மாத நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும். மேலும் அரசு தங்கள் பத்து அம்ச கோரிக்கைகளை செயல்படுத்தும் வரையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்தனர். இந்நிலையில் போராட்டம் தொடர்பாக புதிய முடிவை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சங்கங்கள் எடுத்துள்ளன. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் டிசம்பர் நான்காம் தேதி சேலம் கோட்டை மைதானத்தில் மாபெரும் மறியல் போராட்டம் நடைபெறும் என அனைத்து துறை ஊழியர் சங்க போராட்டக் குழு ஊழியர் சங்க போராட்டக் குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஊழியர் சங்க போராட்டக் குழு கூட்டம் நான்கு ரோடு பகுதியில் உள்ள தமிழ் சங்க அண்ணா நூலக மேல்மாடியில் சனியன்று நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சங்கத்தின் தலைவர் திருவரங்கம் தலைமை வகித்தார். இதில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய பயனளிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அரசு துறைகளில் காலியாக உள்ள லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், ஏழாவது ஊதிய குழுவில் நிதி பலன்களை அரசின் உயர் அதிகாரிகளுக்கு மட்டும் வழங்கிவிட்டு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வழங்கப்படாத இருபத்தி ஒன்று மாத நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் டிசம்பர் நான்காம் தேதி சேலம் கோட்டை மைதானத்தில் மாபெரும் மறியல் போராட்டம் நடைபெறும் என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில துணை பொதுச் செயலாளர் மகாலிங்கம், மாவட்ட செயலாளர் சுரேஷ், பொருளாளர் சண்முகம், வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாநில துணைத் தலைவர் அர்த்தனாரி, அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், அரசு ஊழியர் சங்க மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.